Hello friends, welcome to Sociology in Tamil. I am Mohammed Salihu, Assistant Professor in Sociology. I have cleared U G C NET thrice with more than sixty percentage and T N SET two thousand eighteen. I am planning to upload more videos on sociology. If you are preparing for U P S C, T N P S C, U G C NET, T N SET or other state level competitive examination, you can subscribe my channel. This channel definitely will helpful to you for your exam preparation. In this video, uh, we will discuss about Auguste Comte's theory of hierarchy of the sciences. Auguste Comte ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல பாசிட்டிவ் philosophy அப்படின்னு ஒரு புக்கு எழுதினாரு. அந்த புக்கில் hierarchy of the sciences அப்படின்னு ஒரு தியரி சொல்லியிருப்பாரு. அந்த புக்கில் மூணு இம்பார்ட்டன்ட் தியரி இருக்கும். ஃபஸ்ட்டு தியரி வந்து law of three stages, second theory வந்து hierarchy of the sciences, third stage வந்து ஸ்டாட்டிக் அண்ட் டைனமிக் சோஷியாலஜி. இந்த செகண்ட் தியரியில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆறு சயின்சஸை வந்து ஒரு ஹைரார்கிக்கல் ஆர்டரில் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாரு. அந்த தியரியை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேத்தமெட்டிக்ஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாரு. இதுதான் சீஃப் டூல் அப்படின்னு சொல்லுவார். Fundamental to other sciences. Maths இல்லாமல் மற்ற சயின்சஸ் கிடையாது. இப்போ அஸ்ட்ரானமி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பேஸ் பண்ணது தான். செகண்ட் வந்து அஸ்ட்ரானமி, ஃபிசிக்ஸ் வந்து third, astronomy and maths base பண்ணது ஃபிசிக்ஸ். கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், அஸ்ட்ரானமி, மேக்ஸ் பேஸ் பண்ணது கெமிஸ்ட்ரி. பயாலஜி பார்த்தீங்கன்னா mathematics, astronomy, physics, chemistry base பண்ணது தான். Next astro maths, astronomy, physics, chemistry வந்து பயாலஜி பே பயாலஜி இதெல்லாம் பேஸ் பண்ணது. சோஷியாலஜி வந்து மற்ற சயின்சஸ் பேஸ் பண்ணி தான் அது ஒரு பாசிட்டிவ் சயின் பாசிட்டிவ் ஸ்டேஜுக்கு ரீச் ஆகும். ஒரு சயின்ஸ் அப்படின்னா அவர் லா ஆஃப் த்ரீ ஸ்டேஜஸில் சொன்ன மாதிரி மூணு ஸ்டேஜஸை கிராஸ் பண்ணி தான் பாசிட்டிவிஸ்டிக் ஸ்டேஜுக்கு போகும். First is theological stage, second is metaphysical stage, third is scientific stage. அப்போது ஒரு சயின்ஸ் வந்து தியா சயின்டிஃபிக் ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா மூணு ஸ்டேஜையும் கிராஸ் பண்ணி தான் போகும் அப்படின்னு சொல்லுவார். இப்போது என்னென்ன க்ரைட்டீரியாவை பேஸ் பண்ணி இந்த சயின்சஸை வந்து ஹைரார்கைஸ் பண்ணாரு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு ஹை க்ரைட்டீரியா யூஸ் பண்ணி அந்த ஒரு ஆர்டர் தரவரிசை வந்து உருவாக்குனாரு. First historical and emergence of development, எப்போ உருவானுச்சு, எந்த டைமில் உருவானுச்சு, எப்படி டெவலப் ஆனுச்சு அந்த சயின்ஸ் அப்படின்னு பேஸ் பண்ணி அதை ஹைரார்கைஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் டிபெண்டன்சி லெவல், எந்த சயின்ஸு எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு, அதாவது இந்த சயின்ஸ் வந்து டிப இண்டிபெண்ட்டாக இருக்கா டிபெண்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து இந்த சயின்ஸை வந்து ஹைரார்கைஸ் பண்ணார், தரவரிசை பண்ணினார். அப்புறம் ஜென்ராலிட்டி, அந்த சப்ஜெக்டோட ஜென்ராலிட்டியை பேஸ் பண்ணி தரவரிசை பண்ணார். அந்த காம்ப்ளெக்சிட்டியை பொறுத்து தரவரிசை பண்ணார். அது டேட்டா ஃபேக்டை வந்து மோடிஃபையபிள் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு பார்த்து இந்த சயின்ஸை வந்து ஒரு தரவரிசை பண்ணினார். அது எப்படி கிளியராக தரவரிசை பண்ணாரு அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து காம்ப்ளெக்சிட்டி. ஒரு சப்ஜெக்டோட காம்ப்ளெக்சிட்டியை பொறுத்து இங்கே தரவரிசை கொடுத்துருக்காரு. இப்போ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட காம்ப்ளெக்சிட்டி வந்து வெரி சிம்பிள். இதில் வந்து என்ன இருக்கும்? சப்ஸ்ட்ராக்ஷன் இருக்கும், டிவிஷன் இருக்கும், மல்டிப்ளிகேஷன் இருக்கும், அப்புறம் அடிஷன் இருக்கும். இது வந்து வெரி பேசிக், மேத்தமெட்டிக்ஸில் வெரி பேசிக் அண்ட் ஃபண்டமெண்டல். இப்போ மேக்ஸ்க்கு அப்புறம் அஸ்ட்ரானமி. இப்போ அஸ்ட்ரானமியில் நம்ம என்ன படிப்போம் அப்படின்னா கேலக்ஸி பற்றி படிப்போம், பிளானட்ஸ் பற்றி படிப்போம், அந் அப்புறம் செலஸ்டியல் பாடிஸ் பற்றி படிப்போம், ஸ்டார்ஸ் பற்றி படிப்போம், distance between one planet to another planet படிப்போம். அப்போது மேக்ஸ் இல்லாமல் அஸ்ட்ரானமி கிடையாது. அஸ்ட்ரானமி வந்து மேக்ஸை விட ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளெக்சிட்டி அதிகம். இப்போ ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் we will study about the motion, lights, distance, heat and electricity இதெல்லாம் படிப்போம். அப்போ மேக்ஸ், அஸ்ட்ரானமி இதெல்லாம் இல்லாமல் எலக்ட்ரிஸ் ஃபிசிக்ஸ் படிக்கிறது கஷ்டம். இப்போ காம்ப்ளெக்சிட்டி கொஞ்சம் அதிகம். இப்போ கெமிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா மற்ற சயின்சஸை விட காம்ப்ளெக்சிட்டி அதிகம். கெமிஸ்ட்ரியில் என்ன படிப்போம் அப்படின்னா கெமிக்கல் இன்ட்ராக்ஷன் படிப்போம், சப்ஸ்டான்சஸ் ஆஃப் மேட்டர் படிப்போம், எனர்ஜி பற்றி படிப்போம். இதெல்லாம் கெமிஸ்ட்ரியில் படிப்போம். இப்போது maths, chemistry, maths, astronomy, physics இதெல்லாம் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரியில் பார்க்க முடியும். கெமிஸ்ட்ரி வந்து இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இருக்கும். காம்ப்ளெக்சிட்டி அதிகமாக இருக்கும். பயாலஜி பார்த்தீங்கன்னா மற்ற சயின்சஸை விட கொஞ்சம் காம்ப்ளெக்சிட்டி அதிகம். பயாலஜியில் என்ன படிப்போம்? Living organisms, food production and chemical interaction with energy among organisms, living organism, non living organisms அதெல்லாம் பயாலஜியில் படிப்போம். இப்போது சோஷியாலஜி பார்த்தீங்கன்னா human interaction, human behaviour, human social system, social institution, social disorganisation, social problem, social issues எல்லாமே படிப்போம். இப்போது comparatively maths, sociology is more complex. இது ஒரு க்ரைட்டீரியா. அடுத்த க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா டிபெண்டன்சி. ஒரு சயின்ஸ் வந்து எவ்வளோ டிபெண்ட்டாக இருக்குது, எவ்வளோ இண்டிபெண்ட்டாக இருக்குன்னு பார்த்து அதுக்கு வந்து ஒரு ஹைரார்கிக்கல் ஆர்டர் கொடுப்பாரு. மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட். இதில் வந்து சம்ஸ் மட்டும்தான் இருக்கும், நம்பர்ஸ் இருக்கும், கால்குலேஷன் இருக்கும். இது வந்து எதையும் டிபெண்ட் பண்ணி இல்லை. ஸோ மேக்ஸ் வந்து இண்டிபெண்ட் சயின்ஸ் அப்படின்றாரு. இப்போ அஸ்ட்ரானமி பார்த்தீங்கன்னா லெஸ் இண்டிபெண்ட் சயின்ஸ். ஏன்னா அஸ்ட்ரானமி வந்து மேக்ஸை மட்டும்தானே நம்பியிருக்கு. மேக்ஸ் வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு எத்தனை க பிளானட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு மேக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இண்டிபெண்ட் அண்ட் டிபெண்ட். இது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அஸ்ட்ரானமி அண்ட் மேத்தமெட்டிக்ஸ்.
Chemistry வந்து ஃபிசிக்ஸ், அஸ்ட்ரானமி, மேத்தமெட்டிக்ஸ் டிபெண்ட் பண்ணியிருக்கும். Biology chemistry, physics, astronomy, mathematics depend depend பண்ணியிருக்கும். Sociology மற்ற எல்லா சயின்சஸும் டிபெண்ட் பண்ணியிருக்கும். இது இன்க்ரீசிங் டிபெண்டன்சி லெவல். இது டிபெண்டன்சி லெவல் பற்றி ஹைரார்கிக்கல் ஆர்டர் கொடுத்தாரு. அதே லெவலில் தான் இருக்குது. அதுக்கான ரீசன்ஸ் வந்து வேறு மாதிரி வேறு வேறு மாதிரி சொல்லுவார். முன்னாடி சொன்னது வந்து காம்ப்ளெக்சிட்டி, இப்போ dependency, next generality. Generality maths பார்த்தீங்கன்னா it's not general கிடையாது, ஸ்பெசிஃபிக்காக நம்பர்ஸ் மட்டும் படிக்கிறது. அஸ்ட்ரானமி பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக நம்பர்ஸ் அண்ட் பிளானட்ஸ் மட்டும், கேலக்ஸி, செலஸ்டியல் பாடி, ஸ்டார்ஸ் மட்டும் படிக்கிறது. ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீட், லைட், எலக்ட்ரிசிட்டி, கொஞ்சம் ஸ்பெசிஃபிசிட்டி வந்து ஜென்ராலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கும். கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இது மேக்ஸும் இருக்கும், ஃபார்முலாஸ் இருக்கும், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்கும், லைட் இருக்கும், தென் எலக்ட்ரிசிட்டி பற்றி கூட படிப்போம். Then we also will study about the substances of matter and energy in chemistry. Biology பார்த்தீங்கன்னா பயாலஜியில் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கும், ஃபுட் ப்ரொடக்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம், அனிமல் ரீப்ரொடக்ஷன் அண்ட் பிளான் பிளான்ட்ஸோட வந்து ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் பற்றி படிப்போம், எப்படி ரீசைக்கிள் ரீசைக்கிளிங் பயோடைவர்சிட்டியில் நடக்குது அதெல்லாம் பார்ப்போம். அதனால ஜென்ராலிட்டி வந்து அதிகமாகிட்டே இருக்கும். சோஷியாலஜியில் பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப ஜென்ராலிட்டி. சொசைட்டிங்கும் போது இதில் வந்து Hugh social animal, human being எல்லாம் வந்துருவாங்க, லிவிங் ஆர்கனிசம். அவங்க வந்து ஒரு கல்ச்சரை வந்து எப்படி பார்க்குறாங்க, ஒரு கல்ச்சர் அப்படிங்கும் போது அதில் என்னென்னலாம் வரும். அஸ்ட்ரானமியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ராசி பலன்லாம் பார்க்குறாங்கல்ல, அது வந்து கல்ச்சர் சொசைட்டிலே இருக்கும். இப்போ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பாப்புலேஷன் ஸ்டடீஸ் ஒரு சர்வே எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து மேக்ஸ் இருக்கும். ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டு, சவுண்டு அதெல்லாம் கல்ச்சருக்கு கீழே வரும். இப்போ கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா food food production food production இல்லாமல் ஹியூமன் ஹியூமன் சொசைட்டி கிடையாது. ஸோ கெமிஸ்ட்ரியும் சோசியாலஜி கீழே வரும். பயாலஜி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரேசஸ், ஒரு மனித இனம், இவன் கரு கருப்பினம், இவங்க வந்து ஒரு வெள்ளை இனம், இவங்க வந்து அமெரிக்க இனம், ஆப்பிரிக்க இனம் அப்படின்னு ஒரு ரேசஸ் பற்றி படிக்கிறது வந்து பயாலஜி கீழே வரும். அப்போ சோஷியாலஜிங்கும் போது சோஷியாலஜியோட ஜென்ராலிட்டி அதிகம். சோஷியாலஜியில் வந்து மேக்ஸ் இருக்கும், அஸ்ட்ரானமி இருக்கும், ஃபிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், பயாலஜி இருக்கும். இதில் எல்லாம் எல்லாமே கலந்தது தான் ஒரு சோ சப்ஜெக்ட் சோஷியாலஜி. அப்போது ஜென்ராலிட்டி வந்து அதிகமாகிட்டே இருக்கும். மேக்ஸில் வந்து ஸ்பெசிஃபிசிட்டி இருக்கும், ஒரு ஸ்பெசிஃபிக்காக அது மட்டும் தான் படிப்போம். ஸோ இதை பேஸ் பண்ணியும் அந்த அந்த சயின்சஸை வந்து ஹைரார்கைஸ் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மோடிஃபியபிலிட்டி ஆஃப் ஃபேக்ட்ஸ். இந்த ஃபேக்ட் வந்து எது எதில் வந்து டப்பு டப்புன்னு மே ஃபேக்ட் மாறுது, எதில் வந்து டக்கு டக்குன்னு ஃபேக்ட் மாறலை அப்படின்னு பார்ப்பார். இப்போ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் ஈஸியாக மாறாது. இப்போ two plus two is equal to four. இப்போ A plus B squared is equal to A square plus B square plus two A B. இது வந்து ஃபேக்ட். இது ஈஸியாக மாடிஃபை பண்ண முடியாது. ஏன்னா மேக்ஸ் வந்து சிஸ்டமேட்டிக்காக சயின்டிஃபிக்காக இதுதான் ஃபேக்ட்னு முடிவாயிடுச்சு. ஸோ இதில் வந்து ஈஸியாக ஃபேக்டை வந்து மாடிஃபை பண்ண முடியாது. இப்போ அஸ்ட்ரானமி பார்த்துக்கோங்க. இப்போ கோள்கள் வந்து சடனாக இந்த கோள் வந்து கோள் கிடையாது, இது வந்து கோளுக்கான நேச்சரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானட்டோட நேமே மாற்றுறாங்க. ஸோ அது வந்து அஸ்ட்ரானமி. அந்த ஃபேக்ட்ஸை வந்து கொஞ்சம் மாற்ற முடியும். ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு அது வந்து மோஷன்ஸ் மாறும், ஹீட் மாறும், லைட் மாறும். அப்படிங்கும்போது ஃபிசிக்ஸோட ஃபார்முலா டெஃபினேஷன்ஸும் மாற்ற முடியும், சான்சஸ் இருக்குது. கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அதோட ரியாக்ஷன் மாறிடுச்சுன்னா, கெமிக்கல் ரியாக்ஷன் மாறினா அதுக்கு வேறு பேர் ஆயிரும். ஸோ மோடிஃபிகேஷன் வந்து ஈஸியாக கெமிஸ்ட்ரிலையும் நடக்கும் ஃபேக்ட். நெக்ஸ்ட் பயாலஜி பார்த்தீங்கன்னா பயாலஜிலையும் மோடிஃபிகேஷன் ஃபேக்ட் வந்து கொஞ்சம் ஈஸியாக நடக்கும். இப்போ சோஷியாலஜியில் பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் எப்போதும் ஒரே ப்ராப்ளம் இருக்காது. ஒரே ப்ராப்ளம் இருந்தால் அதுக்கான ரீசன் வந்து வேறு வேறையாக இருக்கும். அப்போ வந்து சோஷியாலஜியில் வந்து சொசைட்டி பற்றி படிக்கும்போது ஃபேக்ட் வந்து மாடிஃபை ஆகிட்டே இருக்கும். So increasing modifiability of fact base பண்ணி இந்த சயின்சஸை வந்து ஹைரார்கைஸ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்ஸ் அப்படின்னா இந்த ஆ இந்த மூணு ஸ்டேஜையும் கடந்து போனால் தான் பாசிட்டிவிஸ்டிக் ஸ்டேஜுக்கு போகும் அப்படிம்பாரு. போன வீடியோவில் வந்து I have elaborately discussed about the three stages of human progress. அதில் வந்து ஹியூமன் ப்ராக்ரஸ் அண்ட் சொசைட்டி வந்து எப்படி ப்ராக்ரஸ் ஆகுது, எப்படி வந்து ஒரு சயின்டிஃபிக் ஸ்டேஜுக்கு ஆகு நிலைமை அடையுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இந்த சயின்சஸ்க்கும் அவர் அப்ளை பண்ணியிருப்பார். இப்போ மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டேஜ் ஒன்னில் வந்து தியாலஜிக்கல் ஸ்டேஜில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வெரி பேசிக் ஃபண்டமெண்டல் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இதை கூட்டணும், இதை கழிக்கணும், இதை டிவைட் பண்ணணும், இதை சப்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஜென்ரல் மேக்ஸ். மேக்ஸை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்கிறேன். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேக்ஸாக இருக்கும்போது ஃபண்டமெண்டல் பேசிக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி ஒரு கால்குலேஷன் பண்ணுவோம். அப்புறம் சிம்பிள் மேக்ஸுங்கிற ஸ்டேஜ், அதாவது மெட்டாஃபிசிக்கல் ஸ்டேஜ் போகும்போது அதுக்கு ஒரு சிம்பிள் கான்செப்ட், ஒரு ஐடியாஸ் யூஸ் பண்ணி ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்போம். A plus A plus B whole the squares equal to A square plus B square plus two A B அப்படிங்கிறது ஒரு ஒரு ஐடியா யூஸ் பண்ணி வரனால இது சிம்பிள் ஸ்டேஜ் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் ஹைலி காம்ப்ளெக்ஸ்டு ஸ்டேஜ் என்ன அப்படின்னா அந்த அதே சிம்பிள் மேக்ஸையோ அதே ஒரு சம் ஜென்ரல் மேக்ஸையோ ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அது உண்மைதான்னு கண்டுபிடிச்சி ஒரு ஃபேக்ட் ஆக்கிட்டா அதுக்கு பேர் ஹைலி காம்ப்ளெக்ஸ்டு ஸ்டேஜ். அது வந்து பாசிட்டிவிஸ்டிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இருக்கிற எல்லா சயின்ஸுமே இந்த மூணு ஸ்டேஜையும் கடந்து போனாதான் ஒரு முழுமையான சயின்ஸாக ஆகும் அப்படின்னு இந்த ச இந்த தியரியில் சொல்லியிருக்காரு. இது வந்து மேக்ஸ்க்கு மட்டும் அப்ளிகபிள் ஆகாது, ஃபிசிக்ஸ்க்கு அப்ளிகே அப்ளிகபிள் ஆகும். மற்ற எல்லா சயின்ஸ்க்கும் கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அஸ்ட்ரானமி, சோசியாலஜி எல்லா சயின்ஸுமே இந்த மூணு ஸ்டேஜையும் கடந்து போனால் தான் ஒரு பாசிட்டிவிஸ்டிக் முழுமையான சயின்ஸ்ன்னு நம்ம அதை சொல்ல முடியும் அப்படின்னு இந்த தியரியில் சொல்லியிருக்காரு.
அடுத்து ஒரு மூணு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, சோஷியாலஜி வந்து க்ரோனிங் எடிஃபிஸ். அந்த சோஷியாலஜி வந்து தலை ஒரு ஹெட்ல இருக்கனால அது பேர் க்ரோனிங் எடிஃபிஸ் அப்படின்னு இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து சோஷியாலஜிக்கு வந்து அவர் எந்த ஒரு சுப்பீரியர் ஸ்டேட்டஸும் கிளைம் பண்ணல. ஏன்னா சோஷியாலஜி வந்து ஒரு யங்கஸ்ட் சயின்ஸ் அப்படிங்கிறதுனால மேலே வச்சிருக்காரு. மேக்ஸ் வந்து ரொம்ப பழைய சயின்ஸ், ஓல்டஸ்ட் சயின்ஸ் அப்படிங்கிறதுனால கீழே வச்சிருக்காரு. அப்புறம் ஒரு சயின்ஸ் வந்து ப்ராக்ரஸிவாக ஒரு சயின்டிஃபிக் பாசிட்டிவ் நாலேஜ் அப்படி ஆகணும் அப்படின்னா அது எல்லா ஸ்டேஜையும் ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ எல்லாத்தையும் கடந்து போகணும். எல்லாத்தையும் கடந்து போகணும் அப்படின்னா என்ன வேணும்னா ஒரு சயின்ஸ் இன்னொரு சயின்ஸ்கிட்டேருந்து நாலேஜ் வாங்கணும். மேக்ஸு மேக்ஸ்கிட்டேருந்து அஸ்ட்ரானமி நாலேஜ் வாங்கும், அஸ்ட்ரானமி கிட்டேருந்து ஃபிசிக்ஸ் நாலேஜ் வாங்கும். அப்படியே நாலேஜ் வந்து ஒவ்வொருத்தக்கிட்ட ஒவ்வொரு சயின்ஸ்கிட்டேருந்து இன்னொரு சயின்ஸ்க்கு வந்து நாலேஜ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே போனால் தான் சயின்டிஃபிக் ஸ்டேஜுக்கு அடைய முடியும், பாசிட்டிவிஸ்டிக் ஸ்டேஜுக்கு போக முடியும்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து அகஸ்ட் காம்ட் வந்து மேத்தமெட்டிக்ஸ் வந்து லோவஸ்ட் ரங்க் கொடுத்துருக்காரு. சோஷியாலஜிக்கு வந்து டாப் மோஸ்ட் ரங்க் கொடுத்துருக்காரு. இந்த தரவரிசை பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் ரங்க் கொடுத்துருப்பாரு. அப்புறம் ஸோ அகஸ்ட் காம்ட் என்ன சொல்லுவார்னா, எல்லா சயின்சஸும் cannot be developed independently. Sciences இருந்துச்சுன்னா இன்னொரு சயின்ஸ் கிட்டேருந்து நாலேஜ் வாங்கும், இன்னொரு சயின்ஸ் கிட்டேருந்து கொஞ்சமாவது ச டேட்டாஸ் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி தான் அது அதோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணி இம்ப்ரூவ் ஆகி சயின்டிஃபிக் ஸ்டேஜ் ஆகி முழுமையான சயின்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோவில். இந்த August hierarchy of the sciences வந்து சிம்பிளாக ஈஸியாக புரிகிற மாதிரி இந்த வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். If you have any queries, if you have any criticism on his theory, you can comment in the comment box. I hope this video will be useful to you. Uh, please subscribe my channel. Thank you all. Have a nice day.